தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய பேரன் மரியாதைக்குரிய ரமேஷ் தேவேந்திரன் அவர்கள் இன்று ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற அந்த தேநீர் விருந்து உபசரிப்பு விழாவில் கலந்து கொண்டுள்ளார். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ராஜா, எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன், நலமா இருக்கோம். சொல்லுங்க, இன்னைக்கு இந்த தேநீர் விருந்துல கலந்துகிட்டு இருக்கீங்க, ஆளுநர் வழங்கக்கூடிய இந்த தேநீர் விருந்துல கலந்துருக்கீங்க. இங்கு உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கு? இந்த தேநீர் விருந்துல கலந்துக்கிட்டதை பத்தி சொல்லுங்க.
தேநீரில் விழாவில் கலந்து கொண்ட மனநிலை என்னவென்றால், தியாகியினுடைய நூறாவது பிறந்த நாளில் கவர்னர் எப்போதுமே அந்த குடும்பத்தையும் தியாகியினுடைய அந்த தியாக மனப்பானை உணர்ந்து அவர் வந்து அழைப்புதல் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் அழைப்புதல் கொடு கொடுத்திருப்பார். நாங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து அவருடைய அந்த அழைப்பு அந்த விழாவில் கலந்து கொண்டு இந்த குடும்பத்தை கௌரவமிக்க வகையில் அவர் நடந்து கொள்வது மிகவும் சந்தோஷமா இருக்கிறது.
இதற்கு முந்தைய ஆளுநர் இது போன்று அழைப்பு விடுத்து இருந்திருக்கிறார்.
இதற்கு முந்தைய ஆளுநர்கள் இந்த மாதிரி விழாவில் அழைப்புதல் கொடுக்கவில்லை. இருந்தாலும் கூட நம்முடைய மேதகு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் நம்முடைய குடும்பத்திற்கும் தியாகியினுடைய தியாகத்தை போற்றும் வகையில் அழைப்புதல் கொடுத்து இந்த சமூகத்தையும் அவர்கள் பெருமையுடன் நடத்தி வருகிறார் என்பதை அறிய முடிகிறது.
இந்த ஆள் ஆளுநர் அளித்த விருந்து உபசரிப்பு விழாவில் தாங்கள் எதுவும் மனு அளித்திருக்கிறீர்களா?
முதலாவதாக தியாகியினுடைய செப்டம்பர் பதினொன்று நினைவு நாளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக அவருக்கு அழைப்புதல் கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு வந்து நூறாவது பிறந்த நாள் இருப்பதால் அக்டோபர் ஒன்பதுக்கும் அழைப்புதல் கொடுத்திருக்கோம். அது மட்டுமின்றி பட்டியல் வெளியேற்றத்திற்கான கோரிக்கை மனுவும் அளித்துள்ளோம். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் பட்டியலில் இருக்கக்கூடிய அந்த திருச்செந்தூருடைய நம்முடைய மண்டகப்படி வந்து அடைக்கப்பட்டுள்ளது முருகர் கோயிலில். அதை அந்த தேவேந்திர குலவேளாளருக்கு பாதிக்கப்பட்ட அந்த மண்டகப்படியை திறப்பதற்கும் அதில் வந்து முதல் மரியாதை கொடுப்பதற்கான மனுவை நம்ம ஆளுநரிடம் கொடுத்துள்ளோம்.
தொடர்ந்து இது போல தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு நூ நூற்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு அரசு விழா கொடுத்திருக்கிறார்கள். அது பற்றி ஒரு சிறு
மிக்க ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. இந்த நம்முடைய திமுக அரசுக்கும் நம்முடைய முத்தமிழ் அறிஞர் டாக்டருடைய தவ புதல்வன் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று கேட்டால் நம் தேவேந்திர குல மக்களின் வெகுநாள் ஆசையாக இருந்த இந்த அரசு விழா வந்து நிறைவேறியுள்ளது. மிக்க மகிழ்ச்சி. இது அவருடைய தியாகத்திற்கு கொடுக்கப்பட்ட ஒரு மரியாதையும் ஒரு மாண்பும் என்று நாங்கள் உணர்கிறோம்.
இந்த தருணத்தில் தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய அறுபத்தி ஏழாவது குருபூஜை விழாவிற்கு தாங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்கள்?
அறுபத்தேழாவது குரு பூஜைக்கு அனைத்து கிராமங்களிலிருந்தும் நம்முடைய தேவேந்திர குல மக்கள் வர வேண்டும். அந்த வரக்கூடிய நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். அரசு வழிவகுத்த நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். உங்கள் மது குடிக்காம வர வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு சொந்த வாகனம் இல்லை என்றால் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய பஸ் டெப்போருக்கு சென்று நீங்கள் எழுதி கொடுத்து அங்கிருந்து நீங்கள் பஸ் வாகனங்கள் மூலம் பரமக்குடியிலிருந்து வந்து உங்களுடைய ஊருக்கு செல்லும் வசதி இந்த அரசு ஏற்படுத்தியுள்ளது. அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நமக்கு சொந்த வாகனம் இல்லை என்பதை கவலைப்பட தேவையில்லை. அது மட்டுமல்ல, நீங்கள் ரயிலில் வர வரக்கூடியவர்களாக இருந்தால் நூறு பேருக்கு மேல் நீங்கள் வரு வருவீர்களானால் ஒரு போகி, ஒரு தனி பெட்டியே வந்து மத்திய அரசாங்கம் கொடுத்துவிட்டால் மது அருந்தாமல் மிக நம்ம கண்ணியத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்று கேட்டால் இது அரசு விழா நடக்கப் போகிறது. இந்த அரசு விழாவுக்கு நாம் மரியாதையை கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை.
அரசு அளித்துள்ள அந்த மணிமண்டபம் மூன்று லட்சம் மூன்று கோடி ரூபாய்க்கான மணிமண்டபம் கட்டும் கட்டுமான பணி தற்போது எந்த நிலைமையில் உள்ளது?
மூன்று லட்சம் மூன்று கோடி ரூபாய்க்கு கொடுக்கப்பட்டுள்ள கட்டுமான பணி வந்து முன்னேற்றத்தில் உள்ளது. மிக தரமான முறையில அந்த கட்டிடம் நடைபெறுகிறது. நாம் பதினைஞ்சு நாளுக்கு ஒரு முறை அந்த கட்டிடத்தை நாம் ஆய்வு செய்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த மணிமன்றம் கட்டி முடித்து முடிப்பதற்கு பதினெட்டு மாச காலம் அவகாசம் கொடுத்துள்ளார்கள். ஆக மிக பொறுமையாக அந்த கட்டிடத்துக்கான எல்லாத்தையும் அந்த பொறியாளர்கள் ரொம்ப நேர்த்தியாக செய்து வருகிறார்கள்.
மிக்க நன்றி ஐயா, நன்றி.
நன்றி நன்றி. இன்னொரு.